Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். ஐயா EPS அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்கிறார். போன தடவை சந்திக்கும் பொழுது கார்லாம் மாறி போய் என்ன பண்ணாரு, சந்திச்சார். இந்த வாட்டி திருட்டுத்தனமா போயும் சந்திச்சிருக்காரு. முகமுடி போயிட்டு இவங்க போகும்போது ஒரு நல்ல செட்டப்போட தான் போயிருக்கிறாங்க. அதாவது சிபி ராதாகிருஷ்ணா போய் சந்திச்சு வாழ்த்து தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு KP Munusamy, SP Velumani, Thambidurai, CV Shanmugam, Inbadurai போன்றவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க, போய் சந்திச்சிருக்கிறாங்க. போய் சந்திச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு அடுத்தபடியா அமித்ஷா போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போயிட்டு அவருக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மொத்தமாக தான் போயிருக்கிறாங்க. அதாவது எம்பி எம்எல்ஏக்களோட டெல்லி போலீசார் வாகன பாதுகாப்போட என்ன பண்ணியிருக்காங்க, அமித்ஷா போய் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு கிட்டத்தட்ட கும்பலா, அதாவது அந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்களோடலாம் சேர்ந்து ஒரு 20 நிமிஷம் கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்பி வேலுமணி, தம்பிதுரை, அப்புறம் வந்து KP Munusamy, அந்த எம்பிக்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தங்குன இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இது டவுட்டு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு டெல்லி போலீசார் அந்த பாதுகாப்பு வாகனத்துக்கு சென்றாங்கல்ல, அவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க கூடயே வந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கிளம்பிட்டாரு, கான்வாயே கிளம்பிருச்சு, அதுக்கப்புறம் இவங்களுக்கா வந்து கான்வாய் வந்திருக்க போது, அவருக்கு தான் கான்வாய் வந்திருக்கும், அதனால கான்வாயே கிளம்பிருச்சு, இதுக்கப்புறம் எங்க எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டாங்க. ஆனா அங்கதான் வச்சிருக்கிறாங்க ட்விஸ்ட். என்னன்னா, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் தனியா வந்து என்ன பண்ணிருக்காங்க, சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. சந்திச்சு பேசி முடிச்சுட்டு ஏதோ ஒரு லக்ஸரியான கார் வெளியே வந்திருக்கு. யாரா இது லக்ஸரியான கார்ல வெளியே வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரஸ்ஸுக்காரங்களாம் வீட்டுக்கு கிளம்புறலாம், அவ்வளவுதான், எடப்பாடி பழனிசாமி கிளம்பிட்டார், கான்வாயே கிளம்பிருச்சு, இதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி உள்ள இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சிட்டு பேக்கப் பண்ற நேரத்துல ஒரு காஸ்ட்லியான கார் வெளியே வருதை பார்த்துட்டு யாரா இது இந்த நேரத்துக்கு காஸ்ட்லியான கார்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேமரா எடுத்து ஆன் பண்ணா எடப்பாடி பழனிசாமி மூஞ்ச மூடிக்கிட்டு போறாராம். ஏதோ திருட்டு கேஸ்ல கைதாயிட்டு இந்த முகமுடிய மூஞ்சி முடின்னு போவாங்கல்ல, அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி போறாராம். எதுக்கு இந்த திருட்டுத்தனம்? ஏற்கனவே ஒரு வாட்டி போனீங்க, காரை மாறி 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 போயிட்டு திருட்டுத்தனமா போய் சந்திச்சுட்டு இருந்தீங்க. இப்போதான் நீங்க டைரக்டா போய் சந்திக்கிறீங்கன்னே தெரியுது இல்ல, அப்ப எதுக்கு உங்களுக்கு திருட்டுத்தனம், எதுக்கு முகம் மூஞ்ச மூடிட்டு நீங்க என்ன பண்ணணும், போகணும்? இதெல்லாம் ஒரு அழகா ஒரு பொதுச் செயலாளருக்கு, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு இதெல்லாம் அழகா? நீங்க உள்துறை அமைச்சரை போய் சந்திக்க போறீங்க, உங்க கூட்டணி கட்சி விவகாரத்தை குறித்து பேச போறீங்க, எல்லாருக்கும் ஓப்பனா தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு நீங்க முகமுடி போட்டுக்கின்னு சந்திச்சுட்டு போறீங்க, என்னதான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதுல, இவரு போய் ஓப்பனா அமித்ஷாவை சந்திக்கிறாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சிட்ட பிறகு எதுக்கு முகமுடிய போட்டுக்கின்னு தனியா போய் சந்திச்சுட்டு வெளியே வந்தாரு அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்றாங்க, கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை உள்குத்தா இருக்குமோ, ஊம குத்து குத்து அனுப்பிட்டு இருப்பாங்களோ பாஜக அப்படின்னு கூட நிறைய பேர் என்ன பண்றாங்க, விமர்சிக்கிறாங்க. என்னதான் பேசுனாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா 1 மணி நேரம் இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க பேசின விவகாரம் என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சி ரொம்ப பலவீனமா இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி மெகா கூட்டணி அப்படின்னு வாய் வலிக்க சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவங்க கட்சியும் சரியில்லை, கூட்டணி கட்சி ஆகிய பாஜக கட்சியும் சரியில்லை, உட்கட்சி பூசல் நிறைய இருக்கு. இதை ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறத பார்த்துட்டு யாரும் உள்ள வர மாட்டேங்கிறாங்க. சோ இந்த கூட்டணி விவகாரத்தை குறித்து ரொம்ப விவகாரமா பேசி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாம எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சிருக்கிறார். என்னன்னா, அதிமுக உட்கட்சி விவகாரத்துல நீங்க தலையிடாதீங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவா விஷயமா போயின்னு இருக்கு. அதே போல அதிருப்தி தலைவர்களை நீங்க தயவு செய்து சந்திக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிட்டு என்ன பண்ணாரு, அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு. சோ அமித்ஷாவை சந்திச்சு செங்கோட்டையனும் சில பல காரியங்கள் என்ன பண்ணிருக்காங்க, விவாதித்திருக்கிறாங்க. அதிமுக ஒன்றிணையணும், இதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும், இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய அரவணைப்பு தேவை, உங்களுடைய ஒருங்கிணைப்பு தேவை, உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படின்னு செங்கோட்டையன் அமித்ஷா கிட்ட கேட்டதாகவும், அமித்ஷா அவர்களும் சரி போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவருக்கு தோலை தட்டி அனுப்பினதாகவும் தகவல் இங்க இருக்குது. சோ இப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையனுக்கு நீங்க உதவ வேண்டாம், அதிமுக ஒன்றிணைக்கும் விவகாரத்துல நீங்க தலையிட வேண்டாம், இது எங்களுடைய உட்கட்சி விவகாரம், அதனால நீங்க தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க வேணா மத்திய அமைச்சரா இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா அதிமுகவுக்கு நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் உரிமை இருக்குது, நான் தான் எல்லா உரிமையும் எடுக்கணும், நான் தான் எல்லா நடவடிக்கை எடுக்கணும், அதனால நீங்க தயவு செய்து தலையிட வேண்டாம். அதே போல அதிருப்தி தலைவர்களை நீங்க சந்திக்க வேண்டாம். ஏன்னா டிடிவி தினகரனை சந்திக்கிறதாகவும், ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறதாகவும், செங்கோட்டையன் அவர்களை சந்திக்கிறதாகவும் தொடர்ந்து தகவல் வந்துகிட்டே இருக்கு. சோ அதனால நீங்க அதிமுகவுடைய அதிருப்தி தலைவர்களை யாருமே சந்திக்காதீங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல நீங்க தயவு செய்து தலையிட வேண்டாம், இது எங்களுடைய கட்சி விவகாரம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது போக அண்ணாமலை போன்றவர்கள் மேல ஊழல் கேஸுக்கு வந்து இப்ப அதிகரிச்சிருக்கு, இது கூட்டணிக்கு வலுவா இருக்குமா அப்படின்னா இருக்காது. அதனால அந்த விவகாரத்தை கொஞ்சம் போக்கஸ் பண்ணி அண்ணாமலை விவகாரத்தை என்ன ஏதுன்னு பேசி முடிங்க. அதே போல கூட்டணி கட்சியோட பலம் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதனால உங்க உட்கட்சி விவகாரத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி அதையும் கொஞ்சம் வெளியே வராம ரெண்டு உறவுகளும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு கொஞ்சம் வழிவகை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலை விவகாரம், லேண்ட் வாங்கின விவகாரத்துல ரொம்ப பெருசா வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அவர் வந்து சீட்டிங் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விவகாரம் ரொம்ப பூதாகரமா கிளம்பி இருக்கு. சோ இது வந்து கூட்டணிக்கு ரொம்ப கொஞ்சம் அடி வாங்கும், கொஞ்சம் மைனஸா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலையை குறித்தும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட பேசியிருக்காரு. அமித்ஷாவும் அது நான் என்னன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம அதிமுக உட்கட்சி விவகாரத்துல நீங்க தலையிட வேண்டாம் அப்படின்னு ஒரு சொன்ன கருத்தை அமித்ஷா அவர்கள் ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியல. இத எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்கிறாரு. ஏன்னா அதிமுக ஒன்று இணையணும் அப்படின்னு செங்கோட்டையன், ஓபிஎஸ் போன்றவர்கள் வலியுறுத்துறதுனால இந்த விவகாரத்துல அமித்ஷா அவர்கள் தலையிட்டு இதை சரி செஞ்சு வைப்பார். ஏன்னா நீங்க மட்டும் இருந்தீங்கன்னா நிஜமா ஜெயிக்கவே முடியாது, அது நல்லாவே தெரியும். ஏன்னா போன தடவை பாஜக ஒரு கணிசமான தொகுதிகளை பெற்றுக்கொண்டாங்கன்னா அது கூட இருந்த கூட்டணி கட்சி தான். டிடிவி தினகரன் இருந்தாரு, ஓபிஎஸ் இருந்தாரு, பாமக இருந்தது, இன்னும் நிறைய கட்சிகள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு யாருமே இல்லை. பாமகவுடைய நிலவரம் என்ன அப்படின்னு தெரியல, ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. ஸோ இப்படியா இருக்கும் பொழுது இந்த விவகாரம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவா தான் போயின்னு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்படியா இருக்கும் பொழுது அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இந்த விவகாரத்தை குறித்து தான் பேசியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம தன்னுடைய சம்மந்தி விவகாரத்தை பத்தியும் மகனுடைய விவகாரத்தை பத்தியும் கொஞ்சம் பர்சனலாவும் பேசியிருக்கிறதா தகவலை வந்து இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்துல நல்லா தெளிவா இருக்கிறார். நான் பொதுச் செயலாளர், என் பதவிக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்னும் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இங்க ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா ஆட்சியை தான் பிடிக்க முடியாது, கட்சியை இழந்துடக்கூடாது, பதவி இழந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஞானமா இருந்து அறிவாளியா செயல்படுறாரு. ஏன்னா இப்ப அவருக்கு இந்த தேர்தல் ஆணையம் சின்ன விவகாரம் இருக்கு, இந்த குறித்து விவாதித்து இருக்கிறாங்க அப்படின்னும் இங்க பேசப்படுது. அது மாத்திரம் இல்லாம பொதுச் செயலாளர் வழக்கு, இன்னும் நிறைய வழக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே திரும்புறதுக்கு ரெடியாவே இருக்கு. இதுல இருந்து தன்னை காத்து கொள்ளணும், தன்னை விடுவித்துக் கொள்ளணும், பதவியை காத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை மேல கோரிக்கை வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் அமித்ஷா அவர்களும் கேட்டு சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இவங்களுக்குள்ள பேசின விவகாரம் அப்படின்னு தகவலும் வந்துட்டு இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த கட்டம் எப்படி நகர்வு போகுது அப்படின்ற பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி முகமூடி போட்டுக்கிட்டு வெளியே வந்திருக்க கூடாது, செய்தியாளர்களை சந்திப்பாரு அப்படின்னு எல்லாரும் காத்துருந்தாங்க, செய்தியாளரும் சந்திக்கல. ஏன் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு திருட்டுத்தனமா போய் அமித்ஷாவை சந்திக்கணும்? எல்லாருக்கும் ஓப்பனா தெரிஞ்சு போயிருச்சு, நீங்க தான் சந்திக்க போறீங்க, உங்க முன்னாள் அமைச்சர்கள் படையோட நீங்க போய் சந்திக்கிறீங்க. ஆனா திரும்பி வரும்பொழுது ஏன் தனியா நீங்க 1 மணி நேரம் சந்திச்சீங்க? ஓகே, அது உங்களுடைய பர்சனல் கட்சி விவகாரம், கூட்டணி கட்சி விவகாரத்தை குறித்து நீங்க பேசியிருப்பீங்க. அது ஏன் நீங்க முகமுடி போட்டுக்கிட்டு, அதுவும் அவரு முகமுடிதான் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு தெரியக்கூடாதுன்றதுனால முகத்தை மூடி தொடைக்கிறாராமா, வேர்வையை தொடைக்கிறாராமா. ஏசி கார்ல வேர்வெல்லாம் வருமான அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அவருக்கு வந்திருக்கும் போல இருக்கு. என்ன பதப்பதத்தாரோ, என்ன பதப்பதத்து உள்ள பேசுனாங்களோ தெரியல, வேர்வை வந்திருக்கும், அதனால தொடச்சேன் அப்படின்ற ஒரு தகவலும் அவங்க சைட்ல இருந்து கொடுக்குறாங்க. போன முறைனா காரை மாறி மாறி போயிட்டு திருட்டுத்தனமா போய் சந்திச்சுட்டு இருந்தீங்க. இந்த வாட்டி முகத்தையே மூடிட்டு போயிட்டு சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. என்ன ஜித்துக்காரரோ அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. சோ என்னதான் இருந்தாலும் முகத்தை மூடியாவது அமித்ஷா போய் சந்திச்சுட்டு வந்தாரு. அவருடைய குடும்ப நலனுக்காகவும் அவருடைய நலனுக்காகவும் கட்சி பதவியை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காக போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து இருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கும் போதெல்லாம் ஏன் இந்த திருட்டுத்தனம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குது. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்ற கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.